இன்றைக்கி நம்ம Galaxy ads பற்றி பார்க்க போகிறோங்க. Galaxy Adsல ஃப்ரீயாகவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ ஏர்ன் பண்ண அமௌண்ட் வச்சு அடுத்தடுத்த பேக்கேஜ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி அடுத்தடுத்த விட்ரா எடுத்துக்கலாம். ஸோ எவ்ரி 1ஆம் தேதி ஆனால், ஓகேவா, மாதம் மாதம் 1ஆம் தேதி ஆனால் நீங்கள் விட்ரா ஆப்ஷன் கொடுத்துக்கலாம். நவம்பரில் நமக்கு எக்ஸ்சேஞ்ச் லான்ச் ஆகிடும். எக்ஸ்சேஞ்சில் நம்ம எப்போ வேணால் வந்து எத்தனை டைம் வேணால் விட்ரா எடுத்துக்கலாம் நம்மளோட மணியை, ஓகேங்களா. ஸோ நவம்பர் வரைக்கும், சாரி அக்டோபர் எண்டு வரைக்கும், ஓகேவா, நவம்பர்லேருந்து எக்ஸ்சேஞ்சை கொண்டு வந்துடுவாங்க. ஸோ கிரிப்டோ கரன்சி காயினாக நம்ம வந்து மாற்றி உடனுக்குடனே நம்ம விட்ரா பண்ணிக்கலாம். இப்போதைக்கு அமௌண்ட் எடுக்கக்கூடிய ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா விட்ரா ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்களேன். விட்ரா ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதுக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு 1ஆம் தேதி ஆனால் ஓப்பன் ஆகும். கொடுத்தீங்கன்னா அந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்துடும். இந்த 2 மாதம் மட்டும் தான் அப்படி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் கிரிப்டோ கரன்சி எக்ஸ்சேஞ்ச் வந்து கொண்டு வருவாங்க இந்த கம்பெனி. அந்த எக்ஸ்சேஞ்சில் நம்ம வந்து எப்போ எத்தனை வாட்டி வேணால் எப்போ வேணால் 100 ரூபாய்க்கு மேலே இருந்தாலும் விட்ரா பண்ணிக்க முடியும், சரிங்களா. ஸோ பயன்படுத்திக்கோ மக்களே. இப்போ எல்லாம் வீடியோலாம் ப்ளே ஆகிட்டு இருக்குது. ஸோ வீடியோ எங்கே போய் பார்க்குறது அப்படின்னா ஃப்ரீயாகவே நீங்கள் ஆட் பண்ணலாம். இதில் வீடியோ பார்க்க தான் வேலை. ஸோ அட்வர்டைஸ்மெண்ட் பேனல் போயிடுங்க. நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பேனல் போனாலும் சரி, இல்லை இதுக்குள்ளே போனாலும் சரிங்க. ஸோ இங்கே அட்வர்டைஸ்மெண்ட் பேனலே போயிடுங்க. போயிட்டு லாஸ்ட்டாக பாருங்கள், இங்கே Galaxy ஆடுன்னு இருக்கும் கீழே, ஓகேவா. இந்த இடத்துல பாருங்கள், இங்கெல்லாம் எதுவும் வராது. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், Galaxy ஆடுன்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட்டு லாக் அவுட்னு சொல்லி கேட்கும். அதை அப்படியே விட்டு இந்த சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த 3 கோடு இருக்கா, கிளிக் பண்ணிக்கோங்க. யான் மணின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4 விதமான இன்கம் வாய்ப்புகள் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து இப்போதைக்கு வீடியோ ஆட்ஸ் மட்டும் தான் இதாகும். அதை மட்டும் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து வீடியோ பார்க்கலாம். ஸோ வீடியோ பார்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி மங்கலாக வந்து நிற்கும், ஓகேவா. ஸோ இங்கே பாருங்க, இதெல்லாம் நான் பார்த்துட்டேன், ஓகேவா. முதல்ல வந்து கொஞ்சம் எரர்லாம் வந்துட்டு இருந்தது, அதனால் வந்து பார்க்க முடியாமல் இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா செடி பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் பார்த்துட்டேன். ஸோ இந்த வீடியோ வந்து நான் இன்னும் பார்க்கல, ஓகேவா. ஸோ நீங்கள் ஏதாவது எரர் வந்துச்சுன்னா அதை ரீஃப்ரெஷ் பண்ணுங்கள், ஓகே ஆகிடும். நான் லாக் அவுட் பண்ணி போடுங்க, ஓகே ஆகிடும், ஓகேவா. இங்கே பாருங்க, இப்போ இந்த ஆடு பார்க்க போகிறேன். ஸோ ப்ளே பண்ணுறேன். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது மேலே கீழே எதுவும் வந்து ஷேக் பண்ணாதீங்க, ஓகேங்களா. அதான் வந்து முக்கியமான ஒன்று. இது வந்து 30 செகண்ட் தான் அங்கே ஓடும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா 30 செகண்ட் தான், ஓகேங்களா. 30 செகண்டில் நீங்கள் பார்த்துட்டு கோ பேக் வந்துடலாம், சரிங்களா. ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்கன்னா இது இப்போ திருக்குறள் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ ஏஐ காம்பினேஷனில் ஒரு வீடியோ ரெடி பண்ணியிருக்காங்க, திருக்குறள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து பாருங்கள், ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து 30 செகண்ட் ஆக போகுது. 30 செகண்ட் ஆன உடனே இங்கே பாருங்கள் என்ன வரும்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ வெரிஃபைங் வீடியோ ப்ளே பேக்குன்னு சொல்லி வருது பார்த்தீங்களா. Thanks for வாட்சிங் வந்துச்சுன்னா நம்ம பார்த்துட்டோம் அர்த்தம். ஸோ கோ பேக் வந்துடலாம். ஸோ இதே வந்து இன்வேலிட் அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரீஃப்ரெஷ் பண்ணிக்கலாம், பண்ணிவிட்டு பார்க்கலாம், இல்லை லாக் அவுட் பண்ணிட்டு மறுபடியும் பார்க்கலாம். முதல்லலாம் அப்படி தான் வந்தது. இப்போ வந்து அந்த மாதிரி எரர்ஸ்லாம் வரதில்லை. வேணால் செக் பண்ணி பாருங்கள். ஏதோ டைம் வந்தது அப்படின்னா அது ஓகே ஆகிடுது மறுபடியும், ஓகேவா. ஸோ கோ பேக் வந்துட்டேன். ஸோ நமக்கு வந்து வீடியோ டாஸ்க்கு அமௌண்ட் வந்து ஆட் ஆகிடும், ஓகேவா. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு வீடியோ பார்க்கணும். ஸோ இப்போ வந்து அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 9வது திருக்குறள் வந்து இப்போ 9வது பார்த்தோம். இப்போ 10வது திருக்குறள் பார்க்குறோம். திருக்குறள் 10ன்னு சொல்லி போட்டிருக்கு பார்த்தீங்களா. இந்த வீடியோ நான் ப்ளே பண்ணுறேன். ஸோ ப்ளே பண்ணிட்டு இப்போ வந்து மறுபடியும் அந்த வீடியோ மட்டும் வந்து நிற்கும். இங்கே தான் ப்ளே பட்டன் கிளிக் பண்ணுறேன், சரிங்களா? வீடியோ ஓடிட்டு இருக்குங்க. ஸோ இந்த வீடியோ 30 செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ஓடிட்டு இருக்கா, இந்த 30 செகண்ட் மட்டும் பார்த்தா போதும். Thanks for வாட்சிங் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கோ பேக் வந்து மறுபடியும் அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். இதே மாதிரி 20 வீடியோஸ் டெய்லி பார்க்கணும். ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணிக்கலாம், 20 வீடியோஸ் பார்க்கலாம். இதில் பேக்கேஜஸும் இருக்குங்க. பேக்கேஜஸ் போடுறதா இருந்தாலுமே நீங்கள் வந்து போட்டுக்கலாம், ஓகேவா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணுங்கள். சம்பாதிச்சு அதுக்கு அடுத்தடுத்த வந்து பிளான் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ட்ரஸ்டட் கம்பெனிங்க, ஓகேவா? கிரிப்டோ கரன்சி இதெல்லாம் லான்ச் பண்ண போகிறாங்க. அதன் மூலிமா வந்து அக்டோபர் மாதம் நம்ம அதில் தான் விட்ரா பண்ண போகிறோம், ஓகேவா? ஸோ இங்கே பாருங்க, இந்த வீடியோ thanks for வாட்சிங் வந்துச்சு, கோ பேக் கொடுத்துடலாம், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு 20 வீடியோ பார்க்க போகிறீங்க, அவ்வளோதான், ஓகேங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ பார்த்துட்டேன். ஒரு 12வது 13 இந்த மாதிரி வந்து 20 தெருவுகள் வந்து இப்போது நாம் வந்து பார்த்துட்டோம்னா அவ்வளோதான். ஸோ நிறையா வந்து வந்துட்டுருக்கு, சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் எத்தனை வீடியோ பார்க்குறீங்களோ அத்தனை வீடியோ பார்த்துட்டே இருங்க. உங்களுக்கு வந்து 25 பைசா வந்து ஒவ்வொரு வீடியோக்கும் 25 பைசா ஆட் ஆகிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ 5 ரூபா டெய்லி 5 ரூபான்றது மேலே கூட கிடைக்கும் அவங்க வீடியோ ஆட் பண்ணுறதை பொறுத்து. ஆனால் மினிமம் குறைஞ்சபட்சம் ஃப்ரீ பிளானில் வரவங்க 5 ரூபா ஏர்ன் பண்ணலாம். அதுக்கு மேலே ஏர்ன் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து ரெஃபல் கொடுத்துக்கலாம். ஸோ ரெஃபல் கொடுக்குறது எப்படின்னு தெரியுங்களா உங்களுக்கு? ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் லாகின் பண்ணிக்கோங்க. உள்ளுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா இங்கே பாருங்க, ரெஃபல் நான் வந்து பார்த்தீங்கன்னா 271 ரெஃபல் கொடுத்துருக்கேன். ஸோ இவங்க எல்லாமே கரெக்டாக வீடியோ பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்னாலும் நமக்கு வந்து இன்கம் வந்து கரெக்டாக கிடைக்கும், ஓகேவா? ஸோ அது எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி நம்ம ஒவ்வொன்றா நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறோம். ஸோ நல்லாவே அவங்க நான் கீழே இருக்கக்கூடிய ஆட்கள் அவங்க ஏர்ன் பண்ணாலுமே 5 ரூபா ஏர்ன் பண்ணாங்களா நமக்கும் வந்து கிடைக்குங்க. எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி அதுவும் நம்ம போன வீடியோவில் சொல்லியிருக்கோம். பார்க்கல அப்படின்னா பார்த்துடுங்க. பிடிஎஃப்பும் கேட்டு வாங்கிக்கோங்க. நம்மளோட சேனல் எல்லாமே போட்டிருப்போம் பிடிஎஃப்லாம். ஸோ நம்மளோட டெலிகிராம் சேனலில் நீங்கள் என்ன ஜாயின் பண்ணல அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்க, வீடியோலாம் போட்டிருப்போம். அது இல்லாமல் இங்கே பாருங்க, பிளான் என்னென்னு சொல்லி டைப் பண்ணி போட்டிருப்போம். ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணால் எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு? 5 ரூபா கிடைக்கும். 500 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா அதே 20 டாஸ்க் தான் பார்க்க போகிறீங்க, 10 ரூபா கிடைக்கும். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பேக்கேஜ் தகுந்த மாதிரி வந்து இன்கம் கிடைக்குது, ஓகேவா? ஸோ இது வந்து நீங்கள் டீம் கொடுத்தாலும் சரி, ரெஃபர் கொடுத்தாலும் நீங்கள் அவங்க பார்க்குறாங்க இல்லையா, அது மூலிமா உங்களுக்கு வந்து வருமானம் கிடைக்கும். அது எவ்வளோ கிடைக்கும்னு சொல்லி அந்த பிடிஎஃப்லாம் போட்டிருப்பேன், பார்த்துக்கோங்க. போன வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன் பிடிஎஃப்பும். இதில் நம்ம டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணுங்கள். வெற்றிப்பாதை என்ற டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணுங்கள். நான் இதில் எல்லாமே நான் போடுறேன், சரிங்களா? இதில் வந்து பார்த்துக்கலாம். கம்பெனியோட அஃபிஷியல் டெலிகிராம் சேனலும் இருக்குது, அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ கம்பெனியோட அஃபிஷியல் டெலிகிராம் சேனலும் இருக்குது, அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணி முக்கியமான அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ஓகேவா? அந்த லிங்க்கும் டெலிகிராம் சேனல் லிங்க்கும் நம்ம வந்து நம்மளோட டெலிகிராம் லிங்க்கும் போடுறோம். கம்பெனியோட டெலிகிராம் சேனல் லிங்க்கும் நாங்கள் போடுறோங்க, சரிங்களா? ஸோ கேலக்ஸி ஆடோட பிடிஎஃப்ங்க, பிடிஎஃப் வேணாலும் நம்ம டெலிகிராம் சேனலில் கிடைக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக போட்டிருப்பேன். இந்த வீடியோ முடிச்சு நான் போட்டுறேன், சரிங்களா? அதுலேயும் எடுத்துக்கோங்க. நம்ம டெலிகிராம் சேனலில் மறக்காம ஜாயின் பண்ணிங்க. இங்கே வாங்க, பேக்கேஜ் டீட்டெயிலாம் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே பிடிஎஃப்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃப்ரீ பிளானில் வரவங்க நீங்கள் வந்து விட்ரா வந்து பண்ணணும் அப்படின்னா அடுத்த பிளானுக்கு வந்தால் தான், ஏதோ ஒரு பிளானுக்கு அப்கிரேட் பண்ணால் தான் விட்ரா எடுக்க முடியும், ஓகேங்களா? ஸோ அதில் 5 ரூபாலேருந்து 25 ரூபா வரைக்கும் டெய்லி ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிரான்ஸ் பிளானில் 10 ரூபாலேருந்து 50 ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். ஆனால் இந்த 5 ரூபா மட்டும் ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லி வச்சுக்கோங்க. அதுக்கு அதிகமாக ஏர்ன் பண்ணுறது சம்டைம் வந்து வருது. ஆனால் மினிமம் 5 ரூபா குறையாமல் நீங்கள் ஏர்ன் பண்ணுவீங்க. அதே மாதிரி பிரான்ஸ் பிளானில் 500 ரூபா கட்டுறீங்க அப்படின்னா 10 ரூபா குறையாமல் ஏர்ன் பண்ணுவீங்க.
ஓகேங்களா? ஒரு வருஷம் வேலிடிட்டிங்க. ஃப்ரீ பிளான் மட்டும் அன்லிமிட்டட், அதில் விட்ரா எடுக்க முடியாது. அடுத்த பிளானுக்கு வந்தால் தான் விட்ரா எடுக்க முடியும். எல்லா பிளானுமே வந்து 1 இயர் வேலிடிட்டி. ஓகேவா? 1 இயர் வரைக்கும் நமக்கு செல்லுபடி ஆகும். அடுத்தது வந்து 1 இயர் கழிச்சு நம்ம வந்து மறுபடியும் அப்கிரேட் பண்ணணும். ஓகேவா? ஸோ கேலக்ஸி ஆட்ஸ்ன்னு சொல்லி இது வந்து பேர் வச்சிருக்காங்க. கேலக்ஸி காயின்ஸும் வந்து கிரிப்டோ கரன்சி காயின்ஸும் லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இங்கே பாருங்க, அப்கிரேடு அதாவது லெவல் கமிஷன் பாருங்க. ஒன் டைம் கிடைக்கக்கூடிய லெவல் கமிஷன் பாருங்க. இப்போ 500 பிளானில் உங்களுக்கு கீழே ஒரு நபர் ஜாயின் பண்ணுறாரு அப்படின்னா உங்களுக்கு 6% வந்து ஒன் டைம் கிடைக்கும். ஓகேவா? லெவல் கமிஷனாக இதில் வந்து 7 லெவல் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒன் டைம் கிடைக்கக்கூடிய அந்த உங்களுக்கு கமிஷன்ஸ் வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஆட் வியூ இன்கம் பாருங்கள். டீம் ஆட் வியூ இன்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு 30% வந்து கிடைக்கும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது 30% அப்படின்னா நமக்கு 5 ரூபா சம்பாதிக்கிறாங்களா, 5 ரூபா வந்து 30% எவ்வளோங்க? ஒரு 2 ரூபா வந்து இந்த மாதிரி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. ஓகேவா? 1 ரூபா 2 ரூபா அந்த மாதிரி ஒவ்வொரு நபர்கள் வீடியோ பார்த்தாங்கன்னா அந்த மாதிரி வந்து கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணிடாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கேலக்ஸி டோக்கன் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே லான்ச் பண்ண போகிறாங்க. அக்டோபரில் லான்ச் பண்ண போகிறாங்க. அக்டோபர் லான்ச் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்களோட எக்ஸ்சேஞ்சே வந்து வரப்போகுது. இங்கே பாருங்க, எக்ஸ்சேஞ்சை வந்து இவங்களோட எக்ஸ்சேஞ்சை வந்து வரப்போகுது. அந்த எக்ஸ்சேஞ்சிலையும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாம் லிஸ்ட் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் மிகப்பெரிய அளவில் பூம் அப் ஆகும் இந்த காயின் எல்லாமே. இப்பயே வந்து நம்ம விட்ரா பண்ணக்கூடியதெல்லாம் வந்து இதில் பண்ணி வைப்போம். எப்படி விட்ரா பண்ணுறது எல்லாமே நாங்கள் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். ஓகேவா? கிரிப்டோ கரன்சி காயினை எப்படி வாங்குறது அடுத்த வீடியோ நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறோம். அதெல்லாம் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா MCA certificate வாங்கின கம்பெனிங்க. சர்டிஃபிகேட்லாம் இதிலே அட்டாச் பண்ணியிருப்பாங்க, எல்லாம் பார்த்துக்கலாம் நீங்கள். சரிங்களா? ஓகேங்க. ஸோ இப்போது இது வந்து கிரிப்டோ கரன்சி ஆட் வாட்சிங் கம்பெனி தான். கிரிப்டோ கரன்சி காயினும் வந்து நம்ம ஆட் பண்ணுறதுனால மிகப்பெரிய ஹிட் அடிக்கக்கூடிய கான்செப்ட். இதில் இருக்கக்கூடிய இது இத்தனை நாளைக்கு முன்னாடி வீடியோலாம் வந்து ஒரு மாதிரி இன்வேலிட்னு சொல்லி காட்டிகிட்டு இருந்தது. இப்போ அப்டேட்லாம் பண்ணிட்டாங்க. இந்த புதிய கம்பெனி தான். ஸ்டார்டிங்கில் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் சரி பண்ணி எல்லாம் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து நிறைய மிகப்பெரிய இன்கம் கிடைக்கும். இப்போதைக்கு நீங்கள் இலவசமாக ஜாயின் பண்ணி வீடியோ மட்டும் பார்த்துட்டு வாங்க. நமக்கு அக்டோபரில் மிகப்பெரிய ஒரு இன்கம் வாய்ப்பை நம்ம எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லாமே பயன்படுத்துங்க. சரியா? ஸோ விட்ராலாம் அன்லிமிட்டடாக நீங்கள் வந்து இவங்களோட எக்ஸ்சேஞ்சை வந்ததுக்கப்புறம் நவம்பர் மாதம் கொண்டு வராங்க. நவம்பர் மாதம் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய, அதாவது டெய்லி டெய்லி விட்ரா எத்தனை வாட்டி வேணால் விட்ரா பண்ணிக்கலாம். ஓகே, அன்லிமிட்டட் டைம் நீங்கள் விட்ரா பண்ணிக்கோங்க. ஓகே, 100 ரூபாய்க்கு மேலே இருந்தால் விட்ரா பண்ணிக்கலாம், அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ சொன்னபடி பண்ணி கொடுத்தாங்கன்னா பிரச்சனையே கிடையாது. அது வரைக்கும் இப்போதைக்கு இப்போ என்ன மாதம், ஆகஸ்ட் மாதமா, ஆகஸ்ட்டா, செப்டம்பர், அக்டோபர். ஓகேவா? இந்த 2 மாதம். ஓகேவா? 2 மாதம் வந்து 1ஆம் தேதி ஆனால் விட்ரா பண்ணிக்கலாம். மாதத்துக்கு ஒன் டைம் 1ஆம் தேதி ஆனால் விட்ரா ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். நம்ம ஐஎன்ஆராக கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே வந்து கிரிப்டோ கரன்சியாக கன்வெர்ட் பண்ணி எடுக்கக்கூடிய ஆட்கள் அதுவும் வந்து இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க. ட்ரஸ்ட் வாலெட்டில் இல்லை ஏதோ வாலெட்டில் வந்து கிரிப்டோ கரன்சி வாலெட்டில் சேவ் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? இதே ஐஎன்ஆராக எடுக்கக்கூடிய ஆட்கள் மட்டும் 1ஆம் தேதி ஆனால் எவ்ரி மந்த் 1ஆம் தேதி ஆனால் விட்ரா கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதுவும் மினிமம் விட்ராலாம் பாருங்கள், இங்கே போட்டிருப்பாங்க ஒவ்வொரு பிளானுக்கும் மினிமம் விட்ரா எவ்வளோன்னு சொல்லி. இங்கே பாருங்கள், 500 ரூபா பிளானுக்கு ஃப்ரீ பிளானுக்கு விட்ரா லிமிட் கிடையாதுங்க. நீங்கள் ஏதோ ஃப்ரீ பிளான் ஜாயின் பண்ணிக்கலாம், டீம் எடுத்துக்கலாம், சம்பாதிச்சிக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த பிளானுக்கு சம்பாதிச்ச பணத்துலேருந்து இந்த கட்டிக்கலாம். ஓகேவா? நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய வாலெட்லேருந்து நீங்கள் கட்டிக்கலாம். நானும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன், நீங்களும் அப்படியே பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து அடிஷ்னல் பேக்கேஜ் எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். ஓகேவா? காசு இருந்துச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இது வந்து உண்மையான கம்பெனி தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ all package 1 year validity. Free பிளானை ஜாயின் பண்ணாலுமே அது வந்து லைஃப் டைம் வந்து ஃப்ரீ பிளான் கிடைக்கும். அன்லிமிட்டடாக ஏர்ன் பண்ணிக்கலாம். ஆனால் ஏர்ன் பண்ணதை எடுக்கணும் அப்படின்னா ஏதோ ஒரு பிளான் ஆக்டிவேட் பண்ணியிருக்கணும். சரிங்களா?
ஸோ நம்ம வந்து இந்த 10,000 பிளான் எடுக்கலான்னு இருக்கோம். காசு வந்தோடனே எடுக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? பண்ணிட்டு சொல்கிறோம். மற்றவங்களாம் வந்து ஃப்ரீ பிளானில் ஜாயின் பண்ணுங்கள். கம்மியான பிளான் கூட எடுத்துக்கோங்க. சரிங்களா? உங்களோட இஷ்டம் தாங்க. ஓகே, மினிமம் விட்ராலாம் பாருங்கள், என்னென்ன பிளானுக்கு என்னென்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து வந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஓகேங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம Telegram சேனலாம் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய அப்டேட்லாம் வந்து இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் பற்றி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம். இது வந்து உண்மையான ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட். தவறாமல் எல்லாம் ஜாயின் பண்ணி டெய்லி வீடியோ பாருங்கள். ஃப்ரீயாக கிடைச்சா எதுவுமே நம்ம பயன்படுத்திக்க மாட்டேன்றோம். பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை வந்து வெற்றி அடையும். ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.